It's about சினிமாவில் இந்த நம்ம நஷ்டம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இந்த வாரத்தோட ஃபினாலேக்கான ஒரு ப்ரோமோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஃபினாலே வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ஃபினாலேயில் வந்து யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஃபினாலேயில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் வந்து ஷோ ஓட போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இப்போ ப்ரோமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செம்ம பயத்தில் எல்லாருமே வந்து கத்துறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலேயே இது அவங்க மட்டும் இல்லை, இது யாராக இருந்தாலும் வந்து பயமாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து குக்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிங்கை வந்து செலக்ட் பண்ணுறதுக்காக வந்து நிறைய அனிமல்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. பூனை மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் முயல் மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. அது பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் கூசுகிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து இப்போ ஒரு துணி போட்டு மூடி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு குக்காக வந்து அந்த துணியை எடுத்துகிட்டு உள்ளே வந்து கை விட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே vtvganesh வந்து வராரு. அதை உள்ளே வச்சு பார்க்குறாரு. அவர் வந்து செமையாக பயந்துட்டு வந்து கத்துறதை வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா சுஜிதா வராங்க. ஸோ சுஜிதாவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ முயல் மாதிரி வந்து ஏதோ இருக்குது. ஸோ அதை கையில் பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கத்திட்டாங்க. ஸோ பயந்து கத்துனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமாளிகளுக்கும் வந்து ஃபர்ஸ்ட்டு குக்குகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடணும் போல். ஸோ இதே வந்து அந்த சைடு யார் வந்து செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பேரிங்காக வந்து அமைவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கேபி சரத், Kuraishi, Pugazh எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதை தொட்ட உடனே வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகி கத்துறதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கோமாளிகள் எல்லாருமே வந்து திரும்பவும் வந்து ரிப்பீட் பண்ணுற மாதிரியான ஒரு கெட்டப் தான் வந்து போட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு கேபிஒய் சரத் வந்து பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கெட்டப் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராமர் வந்து செஃப் தாமோ கெட்டப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா அது ரெண்டும் பயங்கர ஹிட் அடிச்சிருச்சு, அதனால் ரிப்பீட் பண்ணுறாங்களா இல்லை என்ன மேட்டர் அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ நாளைக்கு ஃபினாலேயோட அப்டேட்ஸ் நம்ம சேனலில் பேக் டு பேக் வந்துட்டு இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.